ராகவன் வீட்டுக்கு வரும் தங்கராஜ் ஆல்ரெடி உயரத்தில் இருக்கிற மாலையை போட்டு, மாமா நீங்கள் இன்னைக்கு ரிட்டையர் ஆக போகிறீங்க, அதுக்காக உங்களை வாழ்த்திட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை அடுத்து சுரேஷும் வந்து, வாங்க மாமா எப்போ வந்தீங்க, வாங்க வாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் நான் சும்மா ஒன்றும் வரல, ஒரு விஷயத்தோடு வந்திருக்கேன். அதாவது பாப்பாவுக்கு வந்து காது குத்து வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டால் பாக்கியராஜ் போய் அப்படியே ஸ்டன்னாக நிற்கிறாரு. ஏன்னா அப்பாவோட அறுபதாவது பிறந்த நாளுக்கு ஏதாவது நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாரு. ஆனால் அதுக்கு பணம் இல்லாதனால தன்னுடைய மோதிரத்தை தான் வேலை செய்கிற பேங்க்லேயே வச்சு பணத்தை எடுத்துகிட்டு வந்து தான் அப்பாவுக்கு வந்து மோதிரம் வாங்கி போட்டிருப்பாரு. இப்போது தங்கச்சியோட குழந்தைக்கு காது குத்துனா இன்னும் சிறப்பாக செய்யணுமே அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. உடனே பாக்கியராஜ் தங்கராஜ் கிட்ட, எதுக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் செய்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து செய்யலாமே, நாங்களும் சீரெல்லாம் செய்யணும்ல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் வாய்க்கா தகராறு இருக்கு இல்லையா. உடனே தங்கராஜ், நீங்கள் சொல்கிற நேரத்துலலாம் என்னால் வைக்க முடியாது, நீங்கள் வாங்க, வந்துட்டு விருப்பம் இருந்தால் வாங்க, வந்துட்டு நீங்கள் போனால் மட்டும் போதும், சீரெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னுட்டு போயிடுறாரு. உடனே ராகவன் வந்து அவர் ஏற்கனவே நடந்த பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு இப்போ வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போகிறாரு, செய்ய வேண்டியது தான் நம்ம மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வந்த தங்கராஜ் சுரேஷ் அழைச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாரு. உடனே சுரேஷ், எங்கே மாமா போகிறோம் அப்படின்னு கேட்குறாரு. உன்னை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து வீடியோ போட்டுச்சுல்ல, அந்த குடும்பம் யாருன்னு விசாரித்தேன், அது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய கம்பெனியில் வேலை செய்கிற மேனேஜரோட பொண்ணு தான். அவரை இப்போ வர சொல்லியிருக்கேன், அவர்கிட்ட நம்ம பேசுகிற விதமாக பேசுனா நிச்சயமாக எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது போல் அவரும் வராரு. வந்த உடனே உங்கள் பொண்ணு யாருன்னு தெரிஞ்சு என்ன பண்ணியிருக்கு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா, இவன் யாருன்னு தெரியுமா, இவன் என் மச்சான், இவன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, உங்கள் வீடு கட்ட நீங்கள் பணம் இல்லாமல் தவிச்சப்போ நான் தான் உங்களுக்கு பணம் கொடுத்தேன், அதுவும் இல்லாமல் உங்கள் சின்ன பொண்ணு இப்போ காலேஜில் படிச்சுட்டு இருக்கு இல்லையா, அது படிப்புக்கும் நான் தான் கொடுத்தேன், இப்படி நான் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் என் மச்சான் மேலேயே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அது உங்கள் பிரச்சனைக்காக இருந்தால் பரவாயில்ல, வேலைக்காரி பிரச்சனைக்கெல்லாம் கொடுக்குறீங்க, இப்படி ஒரு பொண்ணை நீங்கள் வளர்த்து வச்சுருக்கீங்க. இது மட்டும் அந்த பொண்ணு இப்போ அந்த வீடியோவை நான் சும்மா போட்டேன்னு சொல்லணும், அதே இல்லாமல் கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு இதுக்கு இந்த இவர் மேலே கொடுத்துருக்க புகாரை வாங்கணும், இல்லைன்னா நான் என்ன செய்வேன் தெரியுமா அப்படிங்கிறாரு. உடனே மதியோட அப்பாவும், என் பொண்ணு நீங்கள் சொன்னபடியே செய்வா, வேறு எதுவும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே மதியை கூப்பிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. இப்போ நீ என்ன பண்ணுறன்னா எஸ்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த போலீஸ் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குற, அது மட்டும் இல்லாமல் நான் சும்மா தான் வீடியோ போட்டேன் அப்படின்னு அந்த வீடியோக்கு மன்னிப்பு தெரிவிக்கிற, இது மட்டும் செய்யலைன்னா நம்மளோட குடும்பத்துக்கு என்ன நிலமை வரும்னே தெரியாது, என்னுடைய பாஸு தான் இந்த வீடு கட்ட பணம் கொடுத்தாரு. இப்போ உன் தங்கச்சி அவருடைய காசுல தான் படிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ அவர் வேலை இல்லைன்னு அனுப்பிட்டா நம்ம எல்லாருமே நடுத்தொறியில் அந்த வீடு கீடு எல்லாத்தையும் விட்டுட்டு நிற்க வேண்டியதுதான். முதல்ல நான் சொன்னதை செய்ய அப்படிங்கிறாரு. உடனே மதி என்ன சொல்கிறாங்க, என்னப்பா பேசுறீங்க, அவன் தப்பானவன்ப்பா, அந்த போலீஸும் தப்பானவன்ப்பா, அவங்க மேலே நான் வந்து புகார் கொடுத்தது உண்மைப்பா, அந்த வீடியோவில் நான் மெ மிரட்டினது நான் ஒன்றும் பண்ணதில்லப்பா, எல்லாமே அவர் மிரட்டிட்டு போனது. நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கேன். நானே ஒரு வீடியோவை ஒருத்தர் மேலே புகார் கொடுத்து போட்டுட்டு மறுபடியும் அந்த வீடியோவை நான் எடுக்கலை, எல்லாமே பொய்ன்னு சொன்னால் நாளைக்கு என்னை வந்து எப்படிப்பா பசங்க எல்லாம் மதிப்பாங்க, இதெல்லாம் நான் ஒரு காலமும் செய்ய மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே மதியோட அம்மா, என்னடி நீ பேசிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு ஒரு சாதாரணமான வேலை, இதுக்கு மட்டும் நீ செய்யலைன்னா அந்த தங்கராஜ் என்ன வேணாலும் செய்வான் தெரியுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, முதல்ல அந்த வீடியோவை நீ டெலீட் பண்ணணும், அவங்க கிட்ட நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கடுத்து பாக்கியராஜ் வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துடுறாரு. வரத்துக்கு முன்னாடியே மலருக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நீ சீக்கிரமாக ரெடியாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. மலரும் ரெடியாக இருக்காங்க. பாக்கியராஜ் சீக்கிரமாக வந்த உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா இந்நேரம் நீ பேங்க்லலாம் இருக்கணும், எதுக்கு சீக்கிரமாக வந்த அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் கொஞ்சம் வெளியில் போகணும், மலரை கூப்பிட்டுட்டு. மலரை கூட்டிகிட்டு எங்கே வெளியில் போக போகிற அப்படின்றாங்க. இல்லைம்மா பேங்க்கில் நான் கொஞ்சம் நகை வச்சேன், அந்த நகை வந்து மலர் பேரில் இருக்குது, இப்போ வந்து அவள் சைன் போட்டால் தான் அதை ரெனியூ பண்ண முடியும், அதுக்காகம்மா. அவள் பேர்லலாம் நீ ஏன் நகை வைக்கிற, உன் பேரில் வைக்க வேண்டியது தானே. இல்லைம்மா கரெக்டு தான், என் பேரில் ஏற்கனவே நிறைய நகை வச்சிட்டனால மலர் பேரில் வச்சுருக்கம்மா, அதுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. சரி சரி போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க, அப்பா இன்னைக்கு வந்து ரிட்டையர் ஆகிட்டு வர்றாரு, அவர் வர நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, இவ தான் வந்து அவங்கள எல்லாரையும் கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. மலர் எங்கெங்கே போகிறோம் எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியாக மலரை வந்து அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அதாவது ஆல்ரெடி கார்த்திகை வந்து தங்கராஜ் சுரேஷ் ரெண்டு பேரும் ஸ்ருதி கூட பேசிகிட்டு இருந்தாருன்னு அடித்தாங்க இல்லையா, அதுக்காக பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. தம்பியை பார்த்த உடனே மலர் கதறி அழுறாங்க. சாரிடா தம்பி, என்னால் தான் இப்படி ஆச்சு அப்படின்னு கதறி அழுகுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிருக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.